சிவ. கூடிய குன்றமெல்லாம் உடையான் என்று சொல்லி குன்று இருக்கும் இடமெல்லாம் நம்ம சிவபெருமான் வீற்றிருக்கிறார் என்பதான வாக்கு குடமூக்கு திருத்தலத்திலே திருஞான சம்பந்தர் பெருமானுடைய வாக்கு. அவர் பெருமான் வீற்றிருக்கக்கூடிய பன்னிரண்டு மலைகளை தொகுத்து ஒரு பாடல் பாடி இருக்கிறார். பல அன்பர்களுக்கு தெரியாது, தெரியாத அன்பர்களுக்காக சொல்கிறேன். ரெண்டாவது திருமுறை முப்பத்து ஒன்பதாவது திருப்பதிகம் திரு சேத்திரக்கோவை, அதில் இரண்டாவது பாடல். அண்ணாமலை ஈங்கோயும் அத்தி முத்தாறு அகலா முதுகுன்றம் கொடுங்குன்றமும் கண்ணார் கழுக்குன்றம் கைலை கோணம் பயில் கற்குடி காளத்தி வாட்போக்கியும் பன்னார் மொழி மங்கையோர் பங்குடையான் பரங்குன்றம் பருப்பதம் பேணி நின்றே எண்ணாய் இரவும் பகலும் இடும்பை கடல் நீந்தலாம் காரணமே. அதாவது இந்த பன்னிரெண்டு திருத்தலங்களும் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டுமே வந்து ஆச்சாரியர்களால் வந்து போற்றி பரவப்பெற்ற திருப்பதிகங்கள் கிடைத்த ஒரு தலமாக அப்படி அமைந்திருக்கின்றன. இந்த திருத்தலத்தைங்கள்லாம் இரவும் பகலுமாக நீ எண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த துன்பக்கடல்லேருந்து நீங்கி விடலாம். இடும்பை கடல்னா இந்த பிறவி பிணியிலிருந்து நீங்கி விடலாம் என்று உயர் பொருள் தான் நம்ம எடுக்க வேண்டும். ஞானசம்பந்த பெருமான் ரெண்டாம் திருமுறை முப்பத்தொன்பதாவது பதிகம் இந்தள பண்ணிலை வந்து க்ஷேத்திர கோவை திருத்தாண்டகம் இதில் வந்து பாடியிருக்கிறார். இதில் உள்ள மலைகள் எடுத்துக்கிட்டோம்னா அண்ணாமலை ஈங்கோய் மலை, திருமுதுகுன்றம். திருமுதுகுன்றம் தரை மட்டத்தில் இருக்கிறது என்று நினைப்பார்கள் பலர். அதன் கீழே மலை இருக்கிறது. அந்த மலையின் முடிச்சு தான் நான் நேரடியாக அருகாமையிலே அந்த குடமுழுக்கின் போது உள்ளே பார்த்திருக்கிறேன். அந்த மலையின் முடிச்சாகத்தான் அங்கே பெருமான் மேலே இருக்கிறார். அந்த பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா கீழே மலைகளாகவே இருக்கும். அதனால் அது முதுகுன்றம். அப்புறம் கொடுங்குன்றம் எல்லாருக்கும் தெரியும். அது கழுக்குன்றம், திருக்கழுக்குன்றம், திருக்கைலை, திருகோணமலை அங்கே இலங்கையில் இருக்கக்கூடியது, திருக்கற்குடி திருச்சிக்கு அடுத்து, திருக்காலத்தி காளகஸ்தியில் தெரியும், திருவாட்போக்கி, அப்புறம் திருப்பரங்குன்றம், திருப்பருப்பதம் ஆந்திராவில் உள்ள ஸ்ரீசைலம்னு சொல்கிறோம். எல்லாமே மலைகளாக உள்ள அந்த திருத்தலங்களிலெல்லாம் பெருமான் வீற்றிருக்கிறார். கைலைநாதனே வீற்றிருக்கிறார். அவரை இரவும் பகலுமாக நாம் இடையறாது தொடர்வராது வந்து எண்ணினால் இந்த பிறவி பே துன்பத்தையே முற்றிலுமாக கடக்கலாம் என்பதாக ஞானசம்பந்தர் வாக்கு. நிறைய இது போன்ற கருத்துக்கள் எல்லாம் இருக்கின்றன. அன்பர்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஈடுபாடு காட்ட வேண்டும் இறைவனை பற்றி புரிந்து கொள்ள. ஏதோ வந்து ஒரு காமிய வழிபாடு, அதுக்கு பிறகு வந்து இறைவனை மறந்து விடுவது என்று இப்படி வாழ்க்கையை வந்து கடத்தக்கூடாது. அதனால் வந்து இதை போல் திருமுறைகள் ஆச்சாரியர்கள் வழியாக பெருமானே இவற்றையெல்லாம் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதை சிந்தித்தாலே நமக்கு அந்த நல்லறிவு வரும். இறைவனை நோக்கி நம் உயிரை செலுத்த வேண்டும் என்ற ஒரு இச்சை வரும். அதன் அதன் பிறகு இறைவன் ஈர்த்து கொள்வார். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.